கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இயேசுவோடு நாம் என்ற நிகழ்ச்சியில் பதினோராம் பாகத்தில் உங்களை சந்திக்கல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றும் கூட பார்த்து நம்ம நம்ம அழைப்பை கேட்டு வந்திருக்க தெய்வ தரிசினி அவங்க வந்திருக்காங்க. பிரைஸ் ஸ்டார்ட்மா? ஆ, பிரைஸ் ஸ்டார்ட். உங்கள் பேர் என்ன பேர்?
Devadarshini.
Very good. நீங்கள் என்ன கிளாஸ் படிக்கிறீங்க?
U K first standard.
First ஸ்டாண்டர்டா? Very good, very good. பார்த்துக்க, அன்னைக்கும் அழைப்பை கேட்டு நம்ம தேவதர்ஷினி வந்திருந்தாங்க. இன்னைக்கும் தேவதர்ஷினி வந்திருக்காங்க. இன்னைக்கும் இயேசுவை பற்றி என்ன சொல்ல போகிறீங்க?
வசனம்.
ஆ, வசனம் சொல்ல போகிறாங்க. நீ கண்டிப்பாக கேளுங்க. சொல்லுங்க.
ஏஸ் கர்த்தர் நல்லவர், கிருபை என்றும் உள்ளது.
ஆ, கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது.
ஆமென்,
பார்த்தீங்களா, ஆண்டவர் இவ்வளோ அருமையான ஞானத்தை கொடுத்து வார்த்தையை கொடுத்து இந்த குழந்தை மூலமாக அநேக வ- ஒரு மெசேஜை கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக உங்கள் குழந்தைகளையும் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ஊக்கப்படுத்தி இப்படி வசனத்தை சொல்லுங்கள். கண்டிப்பாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஆமென்.
இன்றும் நம்மளோட தெய்வ வசனத்தை பகிர்ந்துகளை தாமஸ் கிரடியர் வந்திருக்கிறாரு. ஐயா வாங்க ஐயா, பகிர்ந்துக்கங்க.
வணக்கம், வணக்கம், வணக்கம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஆமென், ஆமென்,
இன்னைக்கு ஏசப்பா வந்து இன்னைக்கு எந்த வசனம் சொல்ல போறாருன்னு கேட்டீங்கன்னா, செப்பனியா மூணாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனம் பார்த்தீங்கன்னா, கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார்.
ஆமென்,
இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவிலே இருக்கிறார், இனி தீங்கை காணாதிருப்பாய்.
ஆமென்,
பார்த்தீங்களா, ஏசப்பா அருமையான வசனத்தை இன்னைக்கு வந்து உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறாரு. ஏசப்பா வந்து கர்த்தர் உன் ஆக்கினையை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார், இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவிலே இருக்கிறார், இனி தீங்கை காணாதிருப்பாய்.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமீன்.
ஜீசஸ்.
அதாவது ஏசப்பா வந்து உங்கள் சத்துருக்களை விலக்கிட்டாரு. நீ இத்தனை நாள் நீங்க என்னடா பண்றது, நமக்கு நிறைய போராட்டம் கொடுக்குறானே, நம்ம சத்துரு நம்ம வந்து நிறைய நம்ம வந்து இக்கட்டு சூழ்நிலையில மாட்டி விட்றானே, என்னடா பண்றது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஏசப்பா உங்களை பார்த்து சொல்றாரு, ஏசப்பா உங்க இக்க உங்க இக்கட்டுகளை ஏசப்பா அகற்றாரு, உங்கள் சத்துருக்களை அகற்றாரு. ஏசப்பா வந்து உங்களை கண்காணிச்சுட்டே இருக்காரு.
ஆமென்,
அதாவது உன்னை தொடுகிறவன் என் கண்மணி என் கண்மணியை தொடுகிறான் என்று ஏசப்பா சொல்றாரு.
ஆமென்,
அதனால ஏசப்பா பிள்ளைகளா நீங்க இருக்கிற நீங்க பயப்படாதீங்க, சத்துருக்களை வந்து பயப்படாதீங்க. ஏசப்பா வந்து உங்களுடைய போராட்டத்தை அவர் போராட்டமாக எடுத்து உங்களுடைய வாழ்க்கையை ஜெயமா எந்த தொழில் செஞ்சாலும் சரி, எந்த பாதையில் நீங்கள் போனாலும் சரி, உங்களுடைய இதை ஜெயமாக எடுத்து பண்ணுவார்.
ஆமென்,
அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இனி தீங்கை காணாதிருப்பாய்.
ஆமென்,
ஆ நீங்கள் வந்து இத்தனை வாழ்க்கையில் நீங்கள் வந்து ஒரு மனசை ஒரு மனசில் வந்து சங்கட சங்கடப்பட்டு வந்துருக்கலாம். என்னடா நம்ம எத்தனையோ நம்ம தொழில் வந்து எத்தனை நல்லது பண்ணாலும் நமக்கு ஒருத்தன் அவன் தீங்கு விளைவிச்சுட்டா இருக்கானே, நம்ம என்னதான் நம்ம நல்லது செஞ்சாலும் நமக்கு தீங்கு வந்து விளைவிச்சிட்டு இருக்கானே அப்போ நீங்கள் நினச்சி நீங்கள் வந்து நினச்சிட்டு இருக்கலாம். ஏசப்பா உங்களை பார்த்து சொல்கிறாரு, இனி நீ தீங்கை காணாதிருப்பாய் அப்படின்னு ஏசப்பா அவங்க சொல்கிறாரு.
ஆமேன்.
ஏசப்பா பிள்ளைகளாக இருங்க. ஏசப்பா நீ ஏசப்பாட்ட வந்து நீ ஜெபம் பண்ணி கேளுங்க. ஏசப்பா உங்களுக்கு அற்புதம் செய்வார். உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே ஜெயமாக நடக்கும். ஏசப்பா வெற்றி மேல் உங்களுக்கு வெற்றி தருவார். உங்களுடைய பாதையை ஏசப்பா செம்மைப்படுத்துவார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென்.
கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இன்று கூட தேவ வார்த்தையை அருமையாக ஆண்டவர் கர்த்தர் வார்த்தையை ஆண்டவர் கொடுத்துருக்கிறாரு. கண்டிப்பாக விசுவாசிங்க. இது அநேக நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. அநேகர் நைட்டு மெசேஜ் போடுறீங்க, பிரதர் நீங்கள் பாடல் பாடுறீங்க, அருமையாக இருக்குது, மெசேஜ் நல்லா பண்ணுறீங்கன்னு எங்களுக்கு மெசேஜ் போடுறீங்க, லைக் பண்ணுறீங்க. கண்டிப்பாக இது கர்த்தர் கொடுக்குற வார்த்தையை கண்டிப்பாக நீங்கள் விசுவாசிங்க. கர்த்தர் இந்த இரவு வேளையில் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார். நீங்கள் பார்க்கறது மட்டும் போதாது, பிறருக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஆமென்.
கண்டிப்பாக கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். மறுபடியும் வருகிற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களது விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.